Welcome to K M C roofing. நம்ம K M C ரூஃபிங்கில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சைட் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ஆயில்பட்டி அப்படிங்கிற இடத்துல கேரளா மாடல் ரூஃபிங்கு. வீட்டுக்கு முன்னாடி ஃபார்ம் ஹவுஸ்க்காக உள்பக்கம் மண்ணோடு மேலே வந்து ஓடு மாதிரி இருக்கிற நம்ம German imported twenty five warranty ஷீட்டும் போட்டு அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தேன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும், அதை அழுத்தி நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா கேரளா மாடலுக்கான அப்டேட் போட்டுகிட்டே இருப்போம். உங்கள் வீடு நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு ரூஃபிங் போடுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இதை ஃபாலோ பண்ணால் ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல் ஹெச்டி ஃபோர் கேல அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் மொபைலில் குவாலிட்டி கம்மியாக ஓடிட்டு இருந்தால் வீடியோ செட்டிங்ஸில் போய்ட்டு குவாலிட்டி அதிகப்படுத்தி பாருங்கள். இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் அந்த லிங்க் டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு போய்ட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக் லிங்க் வரும். அந்த லிங்க்கில் என்னோட ப்ரொஃபைல், அதாவது இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ப்ரொஃபைல் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் மாவட்டத்தில் எந்த எந்தெந்த இடத்துல ரூஃபிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற எல்லா லிஸ்ட்டுமே அதில் டோட்டலாக வந்துடும். ஸோ அதன் மூலிமா மேலும் மேலும் இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த சைட்டோட ஓனர் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாளாகவே நம்மளை வந்து யூடியூப்பில் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்த ஃபாலோவர். அவங்களும் நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா கொட்டேஷன்ஸ் வாங்கியிருந்தாங்க. நிறைய ரூஃபர்ஸ் வந்து கம்பேரிசன் பண்ணியிருந்தாங்க. நம்மளையும் ஒரு கன்சல்டிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லா வகையிலுமே பார்த்திங்கன்னா பிடிச்சிருந்தது வந்து K M C roofing தான். ஏன்னா ரேட் வைஸ் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு உங்களுக்கு குவாலிட்டியும் உங்களோட ஃபினிஷிங்கும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வேலையை நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஆமாங்க, காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நாங்கள் எல்லாரை விட வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாகவும் ஃபினிஷிங்காகவும் போடுறோம். அதுக்கு உண்டான டைம் ஆகுது, குவாலிட்டியான பொருள் வாங்குறதுனால காசு சேர்ந்தாகுது. அப்போ நாலு ஸ்டேட்டில் மெட்டீரியல் வாங்கி சரியான ஆட்களை வச்சு திறமையாக வேலை செய்யும்போது எங்களுக்கு வந்து மற்றவங்களோட அதிக செலவாகுது. அதை வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ நல்ல குவாலிட்டியான மெ இருக்கிறப்ப நம்ம அதுக்கு யாருமே காம்ப்ரமைஸ் ஆக முடியாது. இப்போ அல்ட்ராடெக் சிமெண்ட்டும் இருக்குது, அது ஒரு விலை விற்கிது. அதை விட கம்மியான விலைக்கு சிமெண்ட் இருக்குது இல்லையா? அப்போ அல்ட்ராடெக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குது இல்லை? ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள். ஸோ எங்களுக்கு உண்டான குவாலிட்டிஸ்க்கு நாங்கள் வந்து ரூஃபிங் பண்ணுறோம். ரேட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க நீங்கள் வந்து பார்த்துட்டு ஆரம்பிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நேரில் போனோம், வீட்டுக்கு வாஸ்து பார்த்தோம், ரூஃபிங்க்கு வாஸ்து பார்த்தோம். வாஸ்து முறைப்படி கரெக்டான அந்த வகையில் இந்த ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துட்டேங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க இல்லையா, அந்த வீடோட இன்ஜினியர் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நம்ம வேலை செய்யும்போது நம்மளோட வேலைகளுக்கு நம்ம என்னெல்லாம் கேட்டோமோ சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு அதெல்லாம் வந்து கஸ்டமர் சைடில் தான், அதாவது நீங்கள் தான் பண்ணிக்கணும். அந்த சைட்லேருந்து இவங்க பில்டராக இருந்தனால அவர் நல்லா சப்போர்ட் பண்ணார். அவரோட பேர் பார்த்திங்க அப்படின்னா விசாகா பில்டர்ஸ். ஸோ அவர் தான் அந்த நமக்கு வேலை செய்யும்போது நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ அந்த வீடு கட்டினவரும் அவர் தான். போரத்தம் பிளாக் வச்சு, கேரளா போரத்தம் பிளாக் வச்சு இந்த ஒரு வீடு வந்து அமைச்சிருக்காங்க. தொட்டிக்கட்டு வீடு நிறைய டைப் வந்து பார்த்திங்கன்னா ரூஃபிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் நம்மகிட்ட கால் பண்ணி கேட்குறீங்க, நீங்கள் வீடு கட்டுறதுக்கு ஆள் இருக்கான்னு கேட்குறீங்க இல்லையா? ஸோ உங்களை வந்து நான் ரெஃபர் பண்ணுறேன். விசாகா பில்டர்ஸுங்க நல்லா பண்ணுறாங்க, நல்லா ஒரு கனிவாக நடந்துக்கிட்டாங்க. அதாவது ப்ரெசன்டேஷன் நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிற எய்ம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம இவங்களை வச்சு பண்ணிக்கலாம். இல்லை வீடு செவுரு மட்டும் ஏற்றிட்டு மேலே நம்ம இந்த மாதிரி ரூஃபிங்கே மட்டும் போட்டுக்கலாம், கேரளா டைப்பில் வீடு இருக்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்னா அவங்க செவுரு கட்டிட்டாங்க அப்படின்னா நம்ம ரூஃபிங்கை ஈஸியாக அமைச்சு கொடுத்துடலாங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்களோட சர்வீஸ் இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம இந்த மாதிரி கேரளா மாடல் ரூஃபிங்க்கான அப்டேட் உங்களுக்கு, அதாவது கேரளா மாடல் ரூஃபிங் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட சர்வீஸ் Tamil Nadu, Kerala, Andhra, Karnataka, Hyderabad வரைக்குமே பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ரூஃபிங் போடணும் அப்படின்னா போ மினிமம் அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து இந்த மாதிரி ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துருவோம். ரூஃபிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க் மட்டும் கஸ்டமர் சைட்லேருந்து நீங்கள் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் எங்களோட தாங்க. பொருள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அப்போலோ ஸ்கொயர் டியூப் யூஸ் பண்ணிக்கிறோம். மேலே இருக்கிற ஷீட் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் இம்போர்ட்டடுங்க. Twenty five years warranty, matte finishing. இது கல இது வந்து கலரே போகாது, துருவும் பிடிக்காது. உள்ளே போட்டிருக்கிற அந்த ஓடு பார்த்தீங்கன்னா கர்நாடகா கிளே டைலுங்க. ரெண்டு கிலோ வெயிட் வரும். நாங்கள் நிறைய ஓடு வாங்கி கம்பேர் பண்ணிவிட்டு ஒரு கம்பெனி மட்டும் செலக்ட் பண்ணி தான் அந்த ஓடு வாங்கிட்டு இருக்கிறோம். அது ஏன் அப்படின்னா அந்த ஓடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டோம் உடையலை அப்படிங்கிறது. அதனால் என்ன டிஸ்அட்வான்டேஜ் வரும் அப்படின்னா திடீர்னு என்றைக்கோ ஒரு நாள் உடஞ்சி விழுந்துச்சுன்னா சிக்கலாகும். அந்த இடத்துல ஏதோ ஒரு பொருள் ஆப்ஜெக்ட்டோ இல்லை ஆளுங்களும் இருந்தாங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பாகவும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ எங்ககிட்ட எல்லாமே குவாலிட்டியாக மட்டும்தாங்க இருக்குது. குவாலிட்டியாகவும் ஃபினிஷிங்காகவும் டைமிங்க்கு முகம் சுளிக்காமல் நீட்டாக வேலை செஞ்சு தரோம். உங்களுக்கும் இது போல் ரூஃபிங் போடணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரோம். நன்றி, வணக்கம்.